அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 25/2/2025ங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவல் பார்த்தீங்கன்னா நேற்றை விட ஒரு 3000 4000 பை இன்றைக்கி கம்மியாக தாங்க வந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா 20,000 மேலே வந்திருந்ததுங்க பை. இன்றைக்கி வந்து 20,000த்துக்கு உள்ளே தாங்க வந்திருக்கு மார்க்கெட்டில் அரைவல். அதே மாதிரி மார்க்கெட் நிலவரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று மார்க்கெட்டை விட இன்றைக்கி ஒரு 2 ரூபா 3 ரூபா கூட தாங்க போயிட்டு இருக்கு. ஏன்னா அரைவல் கம்மியாக இருக்கிறதுனால ஈவினிங் ஆக ஆக கண்டிப்பாக வந்து பூண்டு கம்மியாக இருக்கும்போது கண்டிப்பாக ரேட்டு இன்னும் 1 ரூபா 2 ரூபா டைட்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை மெட்டீரியல் வர ஆரம்பிச்சிச்சுங்க. ஒரு 90% மேலே நல்லாவே ட்ரை வருது. அதனால் இப்போ வாங்கி சேல் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. வாங்க, இன்றைக்கி குவாலிட்டி எப்படி இருக்குது, என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு.
இந்த குவாலிட்டி பாருங்க, WA AAA mix 50 ரூபா போயிருக்குங்க. WA AAA பாருங்க, இந்த quality AAA 4A mix இருக்குங்க. நல்லா பார்த்தாலே தெரியும், பச்சையாக இருக்குங்க பூண்டு. பாதி தான் ட்ரை, பாதி பச்சை. 60 ரூபா போயிருக்குங்க அது. இந்த குவாலிட்டி பாருங்க, நாட்டு பூண்டு மீடியம் 43 ரூபா போயிருக்குங்க. மீடியம் குவாலிட்டி டபிள்யூவும் இருக்குது, மீடியம் மிக்சிங்ஸ் எல்லாமே. இந்த குவாலிட்டி பாருங்க, தாத்ரா ஐட்டம் 35 ரூபா போயிருக்குங்க. தாத்ரா பல்லு பூண்டுக்கு நல்லா இருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, பாம் டபுள் பாமுங்க. நல்ல ப்ராப்பரான டபுள் பாம் இருக்குது. இதில் ஃபுல்லாக 70 ரூபா போயிருக்குங்க. நல்லா dry material, bomb 40+ mm double bomb இருக்குங்க அதில் ஃபுல்லாக. இந்த குவாலிட்டி பாருங்க, 35 ரூபா போயிருக்குங்க. நல்லா WA AAA எல்லாம் மிக்ஸ் இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் பச்சைங்க. 35 ரூபா போயிருக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, நாட்டு பூண்டு WA AAA mix இருக்கு. ஆனால் ஒரு பச்சை, ஒரு 50% பச்சைங்க. 45 ரூபா போயிருக்கு.